உலகத்திலே நீ தமிழ்நாட்டை தவிர எந்த நாட்டையும் நீ பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒண்ணுதான் ரொம்ப பேசுனா நீங்க பாதிக்கப்படக்கூடாது. எனக்கு ஒண்ணு இல்ல, எனக்கு ஒண்ணு இல்ல. யாரு? நீங்க எல்லாம் சீமா ஆளுகளா? சீமா ஆளுகளா? சீமான குட்டி வந்து மாநாட்டுல பேச விட்டீங்களா அப்படின்னு யார் யாரு இந்த முன்னாடி இருக்கிற கடையில போய் நோண்டுறது, அங்க பீச புடுங்கிறது, கட்டணத்தை தோன்றது, தண்ணீரை வெட்டி விடுறது. எம்பது நாளைக்கு வெட்டுவேன், நான் வந்தவொடனே மொத்தமா தூக்கி விட்டுருவேன். ஆனா நீ நீ முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்க பையன் ஏதோ ஒரு சின்ன பையன் பேசுறானே, இவன் ஜெயிப்பானா, இவன் வல்லுவானா, இவன் ஏய் இப்படித்தான் நான் கட்சி ஆரம்பிக்கும் போது சீனா சீமா நீ எல்லாம் என்னடா, நீ எல்லாம் முதலமைச்சராக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன், இல்ல இல்ல நான் முச்சந்தியில் நின்று கத்திட்டு சாகத்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். டேய், வந்தவன் போனவெல்லாம் என் நாட்டை ஆளலாம், இந்த மண்ணின் மகன் எனக்கு இல்லாத உரிமை இங்க எவனுக்கு இருக்கு நாட்டால? யாரு நீ எல்லாம்? அப்படிதான் நினைச்சான். ஒரு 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 விழுக்காடு, அப்புறம் நாலு, அப்புறம் ஏழு, இப்ப எட்டரை விழுக்காடு. இந்த மொத்த அரசியல் என்னைய சுத்தா நடக்குது, நான் யாரோட போவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான், இவன்லாம் ஒரு ஆளான்னு. இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுறேன் எல்லா பயலுக்கும். அதனால அது சீமானெல்லாம் ஜெயிச்சு வந்து இதெல்லாம் சரி செய்யறதான்னு சரி செய்வேன். சத்தியத்தின் மகன் உறுதியாக வெல்வேன், இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவேன். இந்த வணிகர்கள் மாநாடு, இந்த கோரிக்கை, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கொள்கை. பாருங்கள், வாழை தோப்பு, வாழை வாழை நட்டு வளர்த்திருக்கிறேன், கரும்பு நட்டு வளர்த்திருக்கிறேன், வெம்பாடு பட்டிருக்கிறேன், அதுக்கு உரம் வைத்திருக்கிறேன், தோகையை கிழித்து விட்டிருக்கிறேன், அது வாடி விடாமல் வதங்கி விடாமல் தண்ணீர் பாய்ச்சிருக்கிறேன். எல்லாம் விளைஞ்சு வருகிற போது காலையில் வாழைத்தாரை வெட்டலாம் என்று வீட்டுக்கு செல்கிறேன், கரும்பை வெட்டலாம் என்று வீட்டுக்கு செல்கிறேன். வாழைத்தார் முழுக்க குரங்கு திண்டு விடுகிறது, யானை புகுந்து கரும்பு காட்டில் முழுக்க அழித்து விடுகிறது, மொத்தத்தையும் நாசம் பண்ணி விடுகிறது. இந்த யானைக்கும் குரங்குக்கும் வாழைக்கும் கரும்புக்கும் சம்பந்தம் உண்டா? இல்லை. அது உழைத்ததா, நட்டதா, தண்ணி வாய்ச்சியதா, உரம் போட்டதா? ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பலனை அது அனுபவித்து விட்டது. அதுபோலதான் இந்த சரக்கு மற்றும் சேவை வரி. கடை என்னது, உழைப்பு என்னது, முதலீடு என்னது, ஆனால் வரி எனக்கு என்று எடுத்துக்கொண்டு போவதுதான் அடாவடி பொருளாதார கொள்கை. இந்த வரியை எடுத்து குவார்டர்னாலும் பத்து ரூபா கூட வாங்கணும், கோயில்ல கடைனாலும் அது லட்ச ரூபாய்க்கு மேல கூட வாங்கணும்னா இது எப்படி? என்கிட்ட வந்து கேட்பாங்க, கூட்டணி வைக்க மாட்டீங்களா சீமான்? வைக்கணும், யாரோட வைக்கிறது? பதில் யாராவது வைக்கலாம் சொல்லுங்கன்னா பதில் இல்லை. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், இந்த இந்த கமிஷன் வாங்குறதெல்லாம் ஒழிக்கணும். நான் ஒரு முடிவு எடுத்தேன், அதுக்கு ஒரே வழி இவங்க எல்லாரையும் ஒழிக்கணும், இல்லைன்னா வழி கிடையாது.
நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. சும்மா உட்கார்ந்துகிட்டு நாங்கள் உழவர் நலன் பேசுவோம், வேளாண்குடி மக்கள். இந்த எங்க ஐயா இருக்காரு, நல்ல நல்ல சாமி, எத்தனை வயதுல இருந்து கல் இறக்கிறதுக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏ, உலகத்துல ஒரு தன்மானமிக்க மனிதன், ஒரு தமிழன், உலகத்துல ஒண்ணு யோசிச்சு பார்க்க வேணாமா? இந்த நாட்டுல எல்லா மாநிலத்திலும் கல் இருக்கடா, ஏன் நாட்டுல மட்டும் ஏன்டா இல்ல? அதான கேள்வி. கல் மதுவல்ல, உணவின் ஒரு பகுதி. இந்திய அரசியலமைப்பே சொல்லுது, உணவை சாப்பிடும் போதுதான் மனிதன் போதும் என்று சொல்கிறான். சாப்பாட்டிலே, மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ, எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான். ஆனால் கல்லு எவ்வளவு பெரிய முடா குடிகாரனா இருந்தாலும் ரெண்டு செம்பு அல்லது மூணு செம்பு, ரெண்டு லிட்டர் மூணு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. குடிச்சிட்டா போதும். அதனால என்ன இருக்கு? அது உணவு, உணவின் ஒரு பகுதி. நான் இந்த மாநாட்டு இந்த அரங்கில் இருந்து பேசுகிறேன், எல்லோரிடத்திலும் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். கல்லை குடித்து செத்தவன் சொத்தமிட்டையும் வித்தவன் ஒருவனை காட்டு, ஒருவனை காட்டு. கல்லு குடிச்சு இந்த புள்ள தாலி எடுத்துட்டான், கல்லை குடிச்சு சொத்தமிட்டையும் வித்துட்டான், ஒருத்தனை காட்டு, கிடையாது. ஆனால் கேரளாவில் கல், புதுச்சேரியில் கல், ஆந்திராவிலே கல், கர்நாடகாவிலே, எல்லா மாநிலத்திலும் கல் இறக்கி விற்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்க காரணம் என்ன? காரணம் என்ன? இந்தியாவில் எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள், எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய ஆலை கிடையாது, சரக்கு காய்ச்சுற தொழிற்சாலை கிடையாது. தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர்களுக்கு மட்டும்தான் கணக்கில்லாத சாராய ஆலைகள். நீ முதலமைச்சரை தேர்வு செய்து வைத்திருக்கோம் என்று பெருமைப்பட்டு திரிகிறாய். நீ சாராய ஓனர்களை, சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்து வைத்திருக்கிறாய். ஏன் அவன் கல்லை இறக்க விட மாட்டேங்கிறான்? நீ கல்லை குடித்து விட்டால் நூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருவாய். ஆனால் டாஸ்மாக்கை மூட வேண்டியது வரும். டாஸ்மாக்கை மூடலானவனுக்கு என்ன? சாராய ஆலையில் காய்ச்சற சரக்கை இங்க விற்க முடியாது. இந்த வியாபாரம் படுத்து விடும். எந்த வியாபாரத்தையும் பற்றி கவலைப்படாத இந்த ஆட்சியாளர்கள் டாஸ்மார்க் வியாபாரத்தை பற்றி மட்டும் கவலைப்படுவார்.